வாசிக்கும் போது, பெலிஸ்தருடைய பிரபுக்கள் புறப்படுகிற போதெல்லாம் தாவீது சவுலுடைய ஊழியக்காரர் எல்லாரை பார்க்கிலும் புத்திமானாய் நடந்து கொண்டான். அவன் பேர் மிகவும் கனம் பெற்றது. தாவீதுடைய பேர் மிகவும் கனம் பெற்றதற்கு காரணம் எல்லா விதமான காரியங்களிலும் அவன் புத்திமானாய் நடந்தான் என்று வேதம் சொல்கிறது. இது புத்திமானாய் நடக்க அவன் பேர் கனம் பெற காரியம் என்னன்னா, அவனுடைய வாயில துதி இருந்தது. யாருடைய வாயிலெல்லாம் துதி இருக்கிறதோ அவர்களுக்கு இப்படிப்பட்ட கனம் உண்டாகும். யாருடைய வாழ்க்கையெல்லாம் கர்த்தர் இருக்கிறாரோ, யாருடைய வாழ்க்கையெல்லாம் இருபுறம் கருக்குள்ள பட்டயம் இருக்கிறதோ அவர்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் வேதம் சொல்கிறது, அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் கனத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். வேதம் என்ற இந்த இருபுறம் கருக்குள்ள என்ற பட்டயத்தை நாம் பிடித்து கொண்டு நடக்கும்போது, நம் நெருக்கத்தின் மத்தியில நம்ம துதிக்கப்படும் போது எல்லாவற்றை பார்க்கிலும் புத்திமானாய் நாம் நடக்கிறவர்களாக இருப்போம். அது மாத்திரமல்ல, இங்க இருக்கிற எல்லாவரை காட்டிலும் நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல கர்த்தர் நம்மளை கனம்படும்படியாய் உதவி செய்வார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, கர்த்தர் இடத்துல நாம் எதை பெற்றுக்கொள்கிறோமோ அவரிடத்துல கனத்தை பெற்றுக்கொள்கிறவராய் இருக்கிறோம். இந்த கனம்.